அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வெயில் நேரத்தில் வாழைப்பழம்லாம் ரொம்ப கனிஞ்ச மாதிரி ஆகிடுங்க. ஒரு 2-3 நாள் கூட நம்ம வந்து வைக்க முடியாது. இப்போ அந்த மாதிரி ஆன ஒரு வாழைப்பழத்தை நான் இன்றைக்கி வந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் செய்ய போகிறேங்க. இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னே அப்படியே நம்ம சேனல் Mumtaz Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கம் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வருங்க. ஃபஸ்ட்டு 3 வாழைப்பழம் எடுத்துருக்கேங்க. இது ஒரு தேன்கனி வாழைப்பழம் தான். நல்லா கனிஞ்சிருக்குது. இது வாங்கி 2 நாள் ஆச்சுங்க, அதனால் கனிஞ்சிருக்கு. இந்த வாழைப்பழத்தை நான் வந்து வேஸ்ட் பண்ண விரும்பலை. அதனால் ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியாக செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துடலான்னு ரெடி பண்ணுறேங்க. பாருங்கள், எல்லாத்தையும் தோலை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி எடுத்துடுறேன். ஓரத்தெல்லாம் கட் பண்ணிவிட்டு நம்ம பஜ்ஜி எப்படி போடுவோமோ, வாழைக்காய் எப்படி சீவுமோ அந்த மாதிரி இதையும் நான் வந்து சீவி எடுத்துகிட்டு போகிறேங்க. இதை வந்து நீங்கள் சீவுற கட்டெல்லாம் சீவ முடியாது. நமக்கு வாழைப்பழம் கொஞ்சம் குழ குழன்னு இருக்கும். அதனால் இதே மாதிரி நம்ம கத்தியாலே லைட்டாக அப்படியே சீவி எடுத்துடலாம். இந்த மாதிரி மெல்லிசாக சீவிக்கணுங்க எல்லா பழத்தையும். நல்லா இனிப்பு கலந்த மாதிரி அவ்வளோ தூரம் சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சு. பாருங்கள், இதே மாதிரியே சீவி அப்படியே வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு ஒரு பிளேட்டில் ஒரு 3/4 கப்பு இருக்கும் கோதுமை மாவில் தான் இன்றைக்கி வந்து செய்ய போகிறேன். நல்ல ஒரு ஹெல்த்தான ரெசிபி தாங்க இது. கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் இருக்கும் நான் உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் நான் வந்து சுகர் சேர்த்துருக்கேன், ஒயிட் சுகரு. உங்களுக்கு ஆப்ஷனல் தான், சேர்த்தா சேர்க்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடலாங்க. சோடா உப்பு ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் வந்து சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நம்ம பஜ்ஜி மாவு பதத்துக்கு நம்ம வந்து எல்லாத்தையும் மாவை மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், மாவை நல்லா ஸ்மூத்தாக எந்த ஒரு கட்டிகள் இல்லாத மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்றேங்க. பிள்ளைங்களுக்கும் ஸ்கூல்லாம் லீவ் விட்டாச்சா, ஈவினிங் டைமில் ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்டால் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ரெசிபி ஒரு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிட்ருவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணிட்டேங்க. அதில் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் வந்து கலர் பவுடர் சேர்த்துட்ருக்கேன். பாருங்கள், இதில் ஃபுட் கலர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் சேர்த்தா சேர்க்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடலாங்க. பாருங்கள், ஸ்மூத்தாக நல்லா பஜ்ஜி மாவு நம்ம எப்பயும் எப்படி செய்வோமோ அதே மாதிரி நல்லா ஒரு தண்ணியான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு, ரொம்ப தண்ணியாகவும் இல்லாத திக்காகவும் இல்லாத அந்த மீடியமாக நான் வந்து மாவு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தேன் அந்த வாழைப்பழத்தை ஒன்று ஒன்றா போட்டு எண்ணெய் நல்லா ஹீட் ஆகணும். பாருங்கள், எண்ணெய் நல்லா ஹீட் ஆனது வரப்போ போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எண்ணெய் இழுக்காதுங்க. பாருங்கள், போட்டு எல்லாத்தையும் நான் வந்து எடுத்துகிட்டு போகிறேன். அவ்வளோ தூரம் சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. இன்றைக்கி காஃபி போடல ஈவினிங்க்கு நான் வந்து இன்றைக்கி ரோஸ் மில்கோடு விட்டுட்டேன். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி எண்ணெய் குடிக்காது எடுத்து நம்ம அப்படியே ஒரு பிளேட்டில் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நம்ம வாழைக்காய் பஜ்ஜை விட இந்த பஜ்ஜும் நல்ல ஒரு ஸ்வீட் கலந்து நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சு. நம்ம ஏன்னா கோதுமை மாவுல செஞ்சுருக்கோம், ஒரு ஹெல்த்தான ரெசிபி தாங்க. இருக்கிற மாவு எல்லாத்தையும் நான் எப்பயாச்சும் எல்லாத்தையும் போட்டு எடுத்துகிட்டு போகிறேன். நீங்கள் இந்த ரெசிபி எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் போட்டிருந்தீங்க தாங்க நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, போட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறேன். இன்றைக்கி ஒரு ஈவினிங் டைமுக்கு நான் வந்து இன்றைக்கி ரோஸ் மில்க் ரெடி பண்ணியிருக்கேன். அடிக்கிற வெயிலில் ஈவினிங் டைமில் டீ குடிக்கிறது வேற்று வேற்று கொட்டுங்க. நான் வந்து கூலாக அப்படியே கூல்ட்ரிங்க்ஸ் செஞ்சுட்டேன். செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு ஜூஸியாகவும் உள்ள ஒரு சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே சாப்பிட்டுட்டு நம்ம வந்து அப்படியே ஜூஸை குடிக்க வேண்டியதாங்க. ஓகே, நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.